அப்பனே முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும் எங்க தொழில் ஓஹோடு நடக்கணும் பாலும் தெளிவேனும் பாவும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கறிமுகத்து மணி ஏனி எனக்கு சங்கத்தமிழ் மூணும் வேணாம் சங்கத்தமிழ் மூணையும் நீயே வச்சுக்க அதுக்கு பதில அரிசி பாமாயில் மண்ணெண்ண அந்த மூணையும் எங்களுக்கு அண்ணே வாங்க அண்ணே இற வர என்னமே அடுப்பு இன்னைக்கு புசு புசு நெரியுது பின்ன கொப்பர சேவ கொப்பர சேவ நெரியே அத எரிஞ்சு முடிஞ்சு போச்சையா இனிமே உலகத்துல எங்க எரிஞ்சாலும் புசு புசுல தான் எரியும் அவர் வாயை கிண்டுறா அடுப்ப கிண்டற மாதிரி பின்ன என்னடா ஒரு வாரமா பட்டையில வேலை இல்ல இன்னைக்கு தான் கடவுளா கண்ணத் திறந்து ஒரு வண்டியை கடசாச்சு அச்ச முறிச்சு கட்டவே <laughs> முடியாது <laughs> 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 நானும் கம்பி போட்டு காங்கிரீட் போட்டு கட்டி பார்த்துட்டேன் எல்லாம் உடஞ்சி விழுந்து ஒரே சதுப்பு நீயே துருத்திய ஊது அதை துப்பி நீயே அணைச்சிரு ஊர் கிணறு வத்தி போகுது இவ வாய் மட்டும் வத்த மாட்டேங்குது ஊதுரா வைத்தியரே என்னப்பா இங்க கொஞ்சம் வாழ வர்றேன் எந்த வேலையும் ஒழுங்கா தெரியாது இது பைத்தியத்துக்கு வைத்தியம் வரும் யாரது நம்ம பொண்ணுங்க சொல்லும் போது ஏயா குழப்புற அவரையும் சேர்த்துக்கிட்டு நம்ம பொண்ணுங்கிற

காவரியை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அதை சரி பண்ணிடுவாங்க மருந்து ஆனா ஒண்ணும் தின்னா திங்காது திங்காதே அப்படின்னா அப்படித்தான் திம்பன்னு அள்ளி திங்க இந்த மருந்த முப்பது நாளைக்கு கொடுங்க எல்லாம் சரியா போயிடும் புரியுதா புரியுது அப்புறம் நான் வந்து பாக்குறேன் நன்றி நன்றி நீங்க வச்சுங்க காசை கொடுத்துட்டு போங்க நன்றி நன்றி புரிய நம்ம உள்ள பழனி மலையே இமயமலையுமா என்ன தேசிய ஒருமைப்பாட்டு மூளை இது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்க வேண்டிய என்ன ஐயா இந்த வியாதியை நான் தீர்க்க மாட்டேன் இதை இப்படியே விட்டுரு இவனை புள்ளைய பத்ததுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் எனக்கு கொள்ளி வைக்க புள்ள இல்லையே இப்ப எல்லாம் கொள்ளி வைக்க புள்ள தேவையில்லையா இப்ப எல்லாம் கரண்ட் வந்துருச்சு சுவிட்ச் போட்டா சாம்பல் ஆயிருது இனிமே கொள்ளி வைக்க புள்ள இல்லன்னு வருத்தப்படாதீங்க சுவிட்ச போட புள்ள இங்க வா இந்த மாத்திரைய தின்னா திங்க மாட்டான் திங்காதே அப்படின்னு அள்ளி திம்பான் ஒரு மாசம் கொடு எல்லாம் சரியா போயிரும் அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கறேன்

இந்த பழம் காவட்ட இருக்கே ரெண்டு நாளைக்கு பற்றையில போட்டு வச்சா நல்லா பழுத்துறது அப்புறம் சாப்பிடலாம் இந்த பழத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது நம்ம ரெண்டு பேரும் தான் திங்கணும் ஆ

அவன் பல்லாப்பழத்தை களமாண்டவன் எல்லாரும் நம்மளே வேப்பிலைய சொல்லிட்ட யாரும் வரலையே இல்ல ஒரு பலாப்பழத்தை திருடிச்சு இதெல்லாம் தேவையா என்ன பற்ற என்ன வீட்டுக்கு வீடு வேப்பில சொல்லிட்டு இருக்கீங்க அது வந்து பொது சேவங்க

ஐயா ஒரு சின்ன சந்தேகம் என்ன இது மாரியாத்தாலுக்கு நேர்ந்து விட்டப்பல மாச்ச உங்களை மாரியாத்தா சூழத்துல குத்த மாட்டா அதுக்கு பரிகாரம் இருக்கு பலாப்பழத்தை தின்னுட்டு இவ்வளவு தேன் சாப்பிட்டா சரியா போயிடும் தேனுக்கு எங்க போற நீங்க எங்கேயும் போக வேண்டாம் அண்ணன் தான் வைத்தியத்துக்காக தேன் வாங்கி உள்ள வச்சிருக்காரு போய் சாப்பிடுங்க உள்ள போய் திங்கிற ஆள் பாத்துக்க எப்படி என்ன எப்படி சமாளிச்சேன் பாத்தீங்களா தேன் உள்ள இருக்கா வீட்டுக்கு வீடு வேப்பல சொல்லி இருக்காங்க நம்ம பலாப்பழத்தை உரிச்சு பங்கு போட்டு ஊர் ஊரா தின்றிருக்காங்க வேப்பல சொல்லாப்ல ஆத்தா விட்டுருவாடா அவங்களுக்கு வாந்தி பேர் தான் வரப்போகுது என்ன எப்படி இருந்துச்சு நல்லா இருக்குமே இந்த மரத்து பழம் தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க என்ன ஏதாவது மிச்சம் பத்தி இருக்க ஒண்ணும் என்ன அது உங்க விரல்ல என்ன பழம் சாப்பிடாதீங்க வீட்டுக்குள்ள சக்கையா கிடக்கு அதையும் சாப்பிட போறீங்களா இந்த வாடை அவன் வந்தானா உங்களை சக்கையா பிறகு இந்த எல்லாம் கொண்டு போய் கணக்கு தெரியும் போட்டு வெறுசகை வா எங்களுக்கு வேணும் வாடா ஏண்டா என்ன கொழுப்பு இருந்தா ஏன் பலாப்படத்தை திருடி தின்னுபிட்டு

உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சாராயம் எலி மருந்து வச்சு கொண்டு போடுவேன் ஏன் அடிக்கிற காதலிக்கும் போது நான் எங்க அடிச்சேன் கல்லி மாதிரி வாய திறக்கற என்னா எப்பா என்ன விட்டுருக்கப்பா அவளை கல்யாணம் சொம்பு சொம்பா சீதனை கொண்டு வருவா சொல்லா என்ன அம்சமா அதுக்க இப்படி கல்லாபுரத்தில் உட்கார்றதை விட்டுட்டு கரகாட்டக்காரி பின்னாடி வச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி இனிமே கட பொருப்பு பூரா ஒன்று கரையை கவனிச்சுக்க ஆ சரி ஆ நான் வெளியில் போயிட்டு வர்றேன் என் பையன் ரொட்டேஷனுக்கு எவ்வளவு படம் கேட்டாலும் கொடு எவ்வளோ முடம் கேட்டாலுமா ஆமையா

என்ன இவ்ளோ கம்மியா சாப்பிட்டு இருக்கீங்க இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் இன்ன இட்லி சேர்த்து சாப்பிடணும் கேட்டியா சாப்பிட்ட பில்லுக்கு இவன் பண்ண கொடுக்குறா பரவாயில்ல பத்து ரூபாய் வச்சுக்கோங்க

காதல்ல சில பேரு தாடி வச்சுக்குவாங்க பேப்பர்ல எழுதுவாங்க மருந்து குடிப்பாங்க ட்ரெயின்ல விடுவாங்க ஆனா இவன் ஒரு பச்சை டைப்புங்க பாத்தீங்களா வந்த உடனே போச்ச கவிடா கலர் துணியும் செம்மி கமிச்சிடாதீங்க மோப்பம் முடிச்சா பின்னாடி போயிடுவான் இத நான் சரி பண்ணிடறேன் நீங்க மட்டும் வாங்க இந்த வா இந்தவா இவரு இந்த இந்த மருந்து சாப்பிட சாப்பிடுவான் சாப்பிடுவான் இந்தாங்க இந்த திங்க மாட்டான் திங்காதன்னா வாங்கி திம்பான் அதே மாதிரிதான் இந்த குட்டி குரங்கு லேகியம் இத முப்பது நாளைக்கு கொடுங்க முப்பது நாள் கழிச்சு நான் வந்து பாக்குறேன் சொன்ன மாதிரி மருந்தை திங்காதேன்னா திங்கிறேன் மருந்த குடிக்காதேன்னா குடிங்கி குடிக்கிறேன் இப்ப நிறைய என்னன்னு நீங்க பத்தி சொல்லணும் என்னங்க அவனை நாக்கு பிடிக்கிட்டு சாகிறது மாதிரி நாலு கேள்வி ஆக்க போற அந்த கரகாட்டக்காரி உனக்கு தேவைதானா உங்களே இல்லைங்க அவனை நான் கேட்கிற கேள்வியில பையன் ஓடுவான் கதவை பூட்டி வச்சிருங்க என்னாலும் கதவை திறக்காதீங்க இன்னைக்கு அவனா இல்ல நானு ஐயா கதவை பூட்டடா என்ன சத்தம் போட்டாலும் திறக்காத போட்டிடுறேன் ஏ ஏ இப்ப சுடுன்னா சுா சுட வேணும்னா சுடுவானா இந்த பைத்தியம் தீர்ந்து போச்சா இன்னும் தேரிலையா எனக்கு ஒண்ணுமே புரியல இந்த வைத்திய தொழில் எனக்கு தேவதானா எனக்கு கொழுப்பு வெளியில உட்காந்துருக்காங்களே இங்க தெரியாதவங்க கதவை துறக்க வேணா நான் வேற துறக்க வேணாம்னு சொல்லிட்டேன் இப்ப சுற்றுவானா இல்ல விட்டுருவானா ஏய் உள்ள இருந்து தண்ணியா வருவே என்னடா நம்ம வைத்தியர் தான் நடுங்கி காலு வழியா ஒண்ணுக்கு போன இவரே ஒண்ணுக்கு போதாதுன்னு ஆமா வீட்டு மேல ஏன் ஓட்ட பிரிச்சு உள்ள என்ன நடக்குது வைத்தியர் ஐயா thank mm -hmm. you